நீலவானம் சிரிக்குதே, வெண்ணிலா மழையுதே.
மித்ரன் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க மித்ரன். இன்னைக்கு எங்கள் அம்மா ஒரு கோவத்தில் பேசிட்டாங்க, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. இல்லை நான் தான் சாரி கேட்கணும், எங்கள் அம்மாவும் தான் கொஞ்சம் தேவையில்லாமல் ஓவராக பேசிட்டாங்க. சரி, இப்போ உங்கள் வீட்டில் என்ன தான் முடிவு எடுத்திருக்காங்க? எங்கள் அம்மாவும் அப்பாவும் கொஞ்சம் கோவமாக இருக்காங்க. நானும் சொல்லி பார்த்தேன், எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அங்கே சுசிலா அழுதுகிட்டே இருக்கிறா. நானும் எவ்வளவோ சமாதானம் சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்கிறா. எனக்கும் என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியல மச்சான். உங்களுக்கு சுசிலாவை பிடிச்சிருக்கு இல்லையா? ஆமாம், எனக்கு சுசிலாவை பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. அவங்க தான் என்னோடய வருங்கால மனைவின்னு நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன். அவ்வளோதானே, விடுங்க, இதை நான் பார்த்துக்கிறேன். அப்போது எங்கள் ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் நடக்குமா? கன்ஃபார்மாக நடக்கும். நடத்தி வைக்க வேண்டியது என் பொறுப்பு. ரெண்டு பேரும் கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருங்க. நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் நாளைக்கு கேட்குற மாதிரி இருக்கும். கேளுங்க, கன்ஃபார்மாக உங்கள் கல்யாணம் நடந்துடும். மறுபடியும் வந்து எங்கள் வீட்டில் பேசுகிறீங்களா? ஆஹா, உங்கள் வீட்டிலலாம் என்ன பேசணும்னா யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. எங்கள் அம்மாவே ரொம்ப கோவமாக தான் இருந்தாங்க. நானே கஷ்டப்பட்டு தான் சமாதானப்படுத்தினேன். ஆனாலும் உங்கள் அம்மா வந்து பேசினா தான் எங்கள் அம்மா ஏற்றுக்குவேன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ, எங்கள் அம்மா வரவே மாட்டாங்களே, இது எப்படி நடக்கும்? அதுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் வச்சுருக்கேன். கன்ஃபார்மாக அந்த பிளான் சக்ஸஸ் ஆகும். ரெண்டு பேரும் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க. சரி சொல்லுங்கள். நீங்கள் நாளைக்கு காலையில் கிளம்பி வரணும். எப்போ வரணும்னா உங்கள் அம்மா அப்பாலாம் தூங்கி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் கிளம்பி வந்துடணும். சரி மச்சான், அப்படியே செஞ்சிடறேன். தமிழ் செல்வி, வேறு ஏதாவது சாப்பிட்றியா?
இல்ல அருண், வேண்டாம் அருண், சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாக ஆயிருச்சு. இங்க பாரு, இதுவே ரெண்டு கிலோ எக்ஸ்ட்ரா வயிற்று தொப்பை விழுந்த மாதிரி தெரியுது. அருண், இன்னைக்கு ஷாப்பிங் போகணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா?
சரி சரி, கன்ஃபார்மாக ஷாப்பிங் போகலாம். சின்ன சொல்லுங்கள் சின்ன முதலாளி.
எனக்கு கொஞ்சம் செலவுக்கு காசு தேவைப்படுது, போய் கல்லால் போய் எடுத்துட்டு வா.
அது வந்து
என்ன வந்து போயிட்டு போய் எடுத்துட்டு வா.
இல்லை, நிரஞ்சன் முதலாளிக்கு தெரிஞ்சால் திட்டுவார், அதான் கேட்கேன். ஒரு கால் பண்ணி கேட்டுறட்டுமா?
என்ன சின்ன எழுத்து எழுத்து பேசிக்கிட்டு இருக்க? நிரஞ்சன் தான் முதலாளினா பிறகு நான் யாரு?
இல்லை, நீங்களும் முதலாளி தான்.
பாத்தீங்களாங்க எப்படி சொல்றான்னு? இவனை முதல்ல வேலையை விட்டு தூக்குங்க.
போய் கல்லாலேருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வா. யார் பேர்னா அருண்னு பேர் எழுதி வை. சரி முதலாளி.
காசு இருக்கு பணம் இருக்குன்னு மட்டும் சொல்லிக்கிட்டா போதாது, எல்லாம் உங்களுக்கும் சரி பங்கு இருக்குதுல்ல, அதை கேட்டு வாங்க பாருங்க. இப்போ உங்களை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சரி ஓகே, கல்யாணம் முடிஞ்ச பிறகு பிறகு யார்ட்ட உங்க அண்ணன்ட்ட தான் போய் நான் நிற்கணுமா?
அப்படிலாம் இல்லை தமிழ், நீ பெசாட்டி இரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
பாருங்க, பார்த்து எல்லாத்தையும் சரி பண்ணுங்க. அப்புறம் நமக்குன்னு காசு பணம்லாம் வேண்டாமா?
சரி சரி, என்ன செய்யணுமோ அதை செய்கிறேன். இந்த ட்ரெஸ்ஸில் நீ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்க தமிழ்.
அப்படியாங்க, நீங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸில் அதான் பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. ஆனா கெட்டதான் தெரியல, இடுப்புல நிக்க மாட்டேங்கி, அதான் இடுப்பை பிடிச்சிக்கிட்டே இருக்கேன். எப்ப கீழே கலண்டு விழுன்னு தெரியல.
வாத்துக்கோ, கவனமாக பிடிச்சிக்கோ, மானம் கப்பல் ஏறிட போகுது.
அதானங்க, இந்த சேலையை கட்டினதுல இருந்து இடுப்பை பிடிச்சிக்கிட்டே அலையிறேங்க.
என்கிட்ட பெல்ட் இருக்கு, அதை வேணா தரவா, போட்டுக்கிறியா?
சே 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 சே, அவ்வளோ தூரம் கீழே விழாது, இருந்தாலும் சொல்றேன்.
ஹாய் வினோத், என்ன பண்றீங்க?
ஏ கீதா, ஆஃபீஸ் தான் அப்ளை முடிஞ்சுச்சே, நீ என்ன இவ்வளோ நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
அது ஒன்றும் இல்லை மேடம், கொஞ்சம் வேலை இருக்குன்னு உட்கார வச்சுட்டாங்க வினோத்.
ஓ, ஸ்பெஷல் டியூட்டியா என்ன?
எக்ஸ்ட்ரா சம்பளம் தருவாங்களா என்ன? அதெல்லாம் ஒன்றும் தர மாட்டாங்க. சரி சொல்கிறாங்க மேடம் சொல்கிறாங்கன்னு போக தட்ட முடியாமல் நின்றுக்கு இருந்தேன். ஆனால் உனக்கெல்லாம் ஜாலி தான்ப்பா.
ஜாலியா? நீ வேற மேனேஜராக இருந்து பாரு, அந்த பிரச்சனை உனக்கு தான் தெரியும். அதுக்கு லேபராக இருந்துட்டு போயிடலாம்.
அப்போனா ரெண்டு பேருக்குமே கஷ்டம்தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆஃபீஸ் முடிஞ்சிச்சுன்னா காலையில வீடு போய் சேர வேண்டியதானே. எங்கேயாச்சும் நின்று கடலை போட்டுக்கிட்டு இருக்காளுங்க. அதுவும் நம்ம ஆள்கிட்டே நின்று கடலை போட்டுக்கிட்டு இருக்கா. வீட்டுக்கு தானே போகிற, போகிற வழியில் என்னை இறக்கி விட்றேன் எங்கள் வீட்டில். என்ன திமிரு பாரு இவளுக்கு. இந்த வாரேன். ஹாய் கீதா, அருண், என்ன பண்ணுறீங்க? வந்துட்டால கெடுத்து விடறதுக்கு.
அது ஒன்றும் இல்லை மேடம், சும்மா தான் கீதா கூட நின்று பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, சரி வினோத், என்னை அப்படியே போகிற வழியில் என்னை ட்ராப் பண்ணிருங்களேன், எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க் இருக்கு.
அது வந்து மேடம், இந்த கீதாவை இறக்கி விட்றேன்னு சொல்லியிருந்தேன்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீதா வீட்டில் போய் என்ன செய்ய போற? இந்தா ஒரு நூறுரூவா கொடுக்குறேன், ஆட்டோ பிடிச்சி போயிட்டு வா. இல்லை மேடம் இருக்கட்டும் மேடம், நீங்கள் போயிட்டு வாங்க மேடம், நான் போய்க்கிறேன். வினோத், கீதாவுக்குலாம் ஒன்றும் வேலை இருக்காது, வீட்டில் போய் சும்மா தான் இருப்பா. நான் முக்கியமான மீட்டிங் அட்டன் பண்ண வேண்டியிருக்கு, என்னைய ஃபஸ்ட்டு போய் இறக்கி விட்டுருங்க.
சரி சரி, ஓகே மேடம், வாங்க.
கெடுத்து விடணுன்னே வந்திருக்கா. எப்படி என்கிட்டே வா.
மேடம் நீங்கள் எங்கே போகணும்?
நான் போகிற வழியில் ஒரு காஃபி ஷாப் இருக்கும், அங்கே இறக்கி விட்டுருங்க.
பாருடா, காபி ஷாப்பில் தான் முக்கியமான மீட்டிங் நடக்கு போல். என்னெல்லாம் சொல்கிறா. சரி ஓகே, ஏறுங்க மேடம்.
வினோத் போகலாம். ஆமாண்ணே, எதுக்குண்ணே எங்களை இங்கே கூப்பிட்டு வந்திருக்க?
உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்கணுமா இல்லையா? ரெண்டு பேரும் அதை ஆசைப்படுறீங்களா இல்லையா? ஆமாம் மச்சான், ஆசைப்படுறோம்.
ஆமாண்ணே ஆசைப்படுறோம்.
ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துக்கு நான் சொல்கிறத தான் கேட்கணும். ரெண்டு பேரும் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்களா? ஆ பண்ணிட்டோம்.
ஆ பண்ணிட்டேன்.
அமைதியாக இருங்க, இப்போ எனக்கு ஃபோன் வரும், வந்த பிறகு எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
அண்ணே நம்ம வீட்டை விட்டு ஓடி போக போறோன்னா என்ன?
ஆ நினப்பு தான், பொழப்பு கெடுத்து தான். அப்படிலாம் இல்லை, நடக்கும், அமைதியாக இரு. மச்சான், உண்மையிலே எங்கள் ரெண்டு பேர்த்தையும் வீட்டை விட்டு தான் அனுப்ப போகிறீங்களா என்ன? ஐயோ, எங்கள் அம்மாட்ட கூட நான் சொல்லாமல் வந்துட்டேனே. அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு.
நானும் அம்மாட்ட சொல்லாம வந்துட்டேனே.
ரெண்டு பேரும் இப்போ வீட்டை விட்டுலாம் ஓடி போக போகிறதில்ல.
எப்படிண்ணே எங்க கல்யாணம் நடக்கும்? எனக்கு ஒண்ணுமே புரியல. இங்க வந்து உட்காந்தா கல்யாணம் நடந்துருமா?
நடக்கும் நடக்கும், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
ஐடியா வச்சிருக்கேனே, சொல்லுனே. சஸ்பென்ஸ்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல.
சுஷீலா கொஞ்சம் அமைதியா இரு, மச்சான் ஏதாச்சும் செய்வார்.
ஐயோ காலையில இருந்து கையும் ஓடல காலும் ஓடல, என்ன செய்யறதுனே தெரியலையே. இல்லை வேற எங்க போச்சுன்னு தெரியலையே. அந்த பையனோட போயிருச்சோ? ஒருவேளை வீட்டை விட்டு ஓடி போயிட்டாலோ? வீட்டை விட்டு ஓடி போயிருந்தாலும் பெரிய அவமானமா போயிருமே, வெளியே தலை காட்ட முடியாதே. இப்ப என்ன பண்றதுன்னே எனக்கு ஒன்றும் புரியலையே. விசாட்டி நிரஞ்சனுக்கு ஃபோன் போடுவோம். டேய் நிரஞ்சன்.
என்னம்மா சொல்லுங்கம்மா.
டேய் அந்த சுசீலாவை வீட்டிலேயே ஆளையே காணும்டா. அந்த பையனோட ஓடி போயிட்டான்னு நினைக்கேன்டா. ரொம்ப பயமா இருக்கு, சீக்கிரமா வாடா.
ஏம்மா நான் அன்னைக்கே உங்கள்கிட்ட சொன்னேனா இல்லையா, அந்த பையனுக்கே முடிச்சு வச்சிடலான்னு. இப்போ பாருங்க, இப்போ வந்து இப்படி சொல்றீங்க.
டேய் இப்போ என்னடா செய்யறது? எனக்கு ரொம்ப பயமா இருக்கடா. அவர் வந்து கேட்டா நான் என்னடா பதில் சொல்லுவேன்?
பாருங்க, எல்லாம் உங்க கோவத்தால தான் இப்படி நடந்துருச்சு. நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, சரி ஏதோ முன்ன பின்ன ஆகிப்போச்சு, அவங்க அம்மாட்ட பேசி பிறக்கி கல்யாணம் முடிச்சு வச்சிருவோன்னு. நான் சொன்னதை யாராச்சும் கேட்டீங்களா?
சரி விடுடா, நடந்தது நடந்து போச்சு. இப்போ என்ன செய்யலாம்னு சொல்றா?
இப்போ என்ன செய்யறது எனக்கே தெரியல.
ஒரு நிமிஷம் இரு, யாரோ காலிங் பெல் அடிக்காங்க. ஏமா ஏன் அழுவுறீங்க?
அதாவது அன்னைக்கே நான் தான் தவறு பண்ணிட்டேன், கொஞ்சம் கோவப்படாமல் பேசி இருந்திருக்கணும். இப்போ பாருங்க, என் பையனை காணும். நானும் எத்தனை தடவை ஃபோன் அடிச்சு பார்க்கேன், ஃபோனே சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. என் பொண்ணையும் காணும். ஏன் ரெண்டு பேரும் அம்மாவை புலம்பிக்கிட்டு இருக்காங்க, நீ வாட்டுக்கு அமைதியாக லவுட் ஸ்பீக்கரில் கேட்டுக்கிட்டே இருக்க.
சு சு பேசாமல் அமைதியாக இரு, இனிமேல் தான் ட்விஸ்டே இருக்கு.
இப்படி நடக்கும் தெரிஞ்சிருந்தா நம்ம ரெண்டு பேரும் பேசி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம். ஆமா, இவங்க ரெண்டு பேரும் தான் ஓடி போய் நம்ம மான மரியாதைலாம் கப்பல் ஏறிடுமே. அதானே, இதெல்லாம் நடக்கும் தெரிஞ்சிருந்தா நம்ம ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை பண்ணி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு வச்சிருப்போம். ஆமா, இப்போ என்ன செய்யறது? ஃபோனை எடுத்தாலும் கூட சரின்னு சொல்லலாம், ஃபோனையும் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. மாலையும் கழுத்துமா வந்து நின்னாங்கன்னா யாருக்கும் தெரியாம காதும் காதும் வச்ச மாதிரி நம்மளே கல்யாணம் முடிச்சு வச்சிருவோம். யாருக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாது, தெரிஞ்சுன்னா ரொம்ப அவமானமா போயிடும். சரி விடுங்க, அழாதீங்க சிவகாமி. சரி, நீங்களும் வருத்தப்படாதீங்க புஷ்பா. இப்போ கொஞ்ச நேரத்துல என் வீட்டுக்காரர் வந்துருவாரு. இப்போ என்ன பதில் சொல்லன்னு தெரியல. எனக்கும் அதே பிரச்சனை தான். நேத்தே சொன்னா சுசிலாவே கல்யாணம் பண்ணிக்கிறமா, கொஞ்சம் பொறுமையா போங்கம்மான்னு. நான் தான் கேட்காம கோவப்பட்டேன் அவன் மேல. ஏனே அப்பனா எங்க ரெண்டு பேரும் கன்ஃபார்ம் கல்யாணம் நடந்துரும்னா?
நடக்கும் நடக்கும், கொஞ்சம் அமைதியாக வெயிட் பண்ணு, கொஞ்சம் வெயிட் பண்ணு சுசீலா, என்னதான் நடக்குன்னு பார்ப்போம். திடீர்னு ரெண்டு பேரும் மனசு மாறினாலும் மாறிடுவாங்க.
இந்தாங்க, என் பையன் லைன்ல இருக்கான், நீங்களும் பேசுங்க. ஹலோ நிரஞ்சன்.
சொல்லுங்க தே.
ஐயோ, வாய் நிறைய அத்தைன்னு கூப்பிட்றான். இந்த பையனை போய் அன்னைக்கு திட்டிட்டேனே, என்னை மன்னிச்சிரு நிரஞ்சன்.
பரவாயில்ல, என்ன விஷயம் சொல்லுங்க.
மகனை காணுப்பா, எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிச்சிரு. இந்த சுசிலாவையும் காணுமா, ரெண்டு பேரும் எப்படியோ தேடி கண்டுபிடிச்சு கூட்டு வந்துரு. நான் எப்படியோ ரெண்டு பேருக்கும் சேர்த்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே கல்யாணம் முடிச்சு வச்சிரோம். அவங்க ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்கன்னு தெரிஞ்சுச்சுன்னா எங்கள் குடும்பத்துக்கே அவமானம். எங்கள் சொந்தக்காரங்களாம் எங்களை அசிங்கமாக பேசுவாங்கப்பா.
சரி சரி, நீங்கள் கவலைப்படாதீங்க, எப்படியோ நான் ரெண்டு பேரையும் தேடி கண்டுபிடிச்சு கூப்பிட்டு வந்துடுறேன். உங்கள் மானத்தை நான் காப்பாற்றுறேன், தயவு செய்து கவலைப்படாமல் இருங்க.
சரிப்பா, எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிருப்பா. உனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லி வை, அவங்கள சீக்கிரமாக கண்டுபிடிச்சு கூட்டு வாப்பா.
சுஷீலாவையும் மித்திரனையும் கூட்டு வர வேண்டியது என் பொறுப்பு, ரெண்டு பேரும் கவலைப்படாமல் இருங்க.
நம்பி தான் போனை வைக்கிறோம், எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு கூட்டு வந்துரு.
ஃபோனை வைங்க, தேடுறதுக்கான நேரம் கம்மியாக தான் இருக்குது.
சரி வைக்கிறேன்ப்பா. மன்னிச்சிருங்க சம்மந்தி, நான் இப்படி நடக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நானும் தான் அந்த பையன் அந்த பிள்ளையை இவ்வளோ விரும்புவான்னு நானும் எதிர்பார்க்கல, அந்த பிள்ளையும் அவ்வளோ தூரம் விரும்பும் நானும் எதிர்பார்க்கல. தப்பு நம்ம மேலே தான். நம்ம தான் அவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம்னு சொன்னோம். பிறகு ஒரு சண்டையில ரெண்டு பேரும் வேண்டாம்னு சொன்னா எப்படி ஏற்றுக்குவாங்க அவங்க? அது உண்மைதான். அவங்க மனசுல ஆசையை விதைச்சது நம்ம தான், அவங்களாவும் விரும்பல. இது நம்ம எடுத்த முடிவு, கன்ஃபார்மா நம்ம தான் இதை சரி பண்ணி ஆகணும். நே சூப்பர்னே.
சூப்பர் மச்சான். ஆனால் போனவொன்னே ரொம்ப திட்டுவாங்களோ? அதெல்லாம் திட்ட மாட்டாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் அமைதியாக மட்டும் இருங்க, என்ன கேள்வி கேட்டாலும் மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன்.
என்னன்னா அண்ணன் தான், எங்க அண்ணன் எனக்காண்டி என்ன வேணா செய்வாரு.
சரி சரி விடு சுசீலா, என் கழுத்தை நெரிச்சிடாத,
நான் பாசத்தை கட்டிப்பிடிக்கிறது உன் கழுத்து நெரிக்கிற மாதிரி இருக்குதா?
சும்மா காமெடிக்கு சொன்னேன். சரி போவோமா நம்ம வீட்டுக்கு?
ஆ போலாம்.